என்ன குப்பா, ஓனரம்மா கிட்ட புடிச்சிருக்குன்னு சொல்லிவிட்டியா?
புடிச்சிருக்குன்னு சொல்லிருக்க மாட்டான், அவளுக்கு கொடைய புடிச்சிட்டு நின்னு இருப்பான்.
என்னடா பண்ண சொல்ற? நீங்களும் தான் உதவியே பண்ண மாட்டீங்க.
சரிடா, உதவி பண்றான். உனக்கு என்ன டேலண்ட் இருக்கு?
டேலண்ட்னா திறமையா?
திறமடா.
நான் சின்ன பிள்ளையில இருந்து ஓனா நல்லா பிடிப்பேன்.
இவன் கடைசி வரைக்கும் ஓணான் தான் பிடிக்க போறான், ஓனரமா பிடிக்க போறதில்ல.
உன்னால ஓனானை பிடிக்க முடியுமா?
நான் உடும்பையே பிடிப்பேன்டா.
குப்பா, இதெல்லாம் திறமை கிடையாது. வேற என்ன தெரியும்?
பம்பரம் நல்லா சுத்துவேன்,
ஆமா, இவர் பெரிய சின்ன கவுண்டர் விஜயகாந்த் பம்பரம் நல்லா சுத்துவாரு.
வேற?
கிட்டி புல் அடிப்பேன்,
உன்னை கிழிய கிழிய அடி. வேற?
பல்லாங்குழி, தாயங்கட்டை, கோழி குண்டு.
பல்ல பேத்துருவேன். மவர கட்ட. டேய், நீ 90 கிட்ஸாடா?
ஆமா, அதுக்கு என்னப்ப?
ஏண்டா நீங்க இன்னும் இதெல்லாம் திறமைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஆமா, இதுதான் திறமை. இதுக்கு நாங்க எவ்வளவு பயிற்சி எடுப்போம் தெரியுமா உங்களுக்கு?
சரி விடு, விளையாட்டை தவிர வேற என்ன தெரியும்?
எங்க ஊரு நாவ மரத்துல பேய் இருக்கும்.
நாவ மரத்துல பேய் இருக்குமா? இது என்னடா புது கதையா இருக்கு?
அதுக்கு பயந்துட்டு மரத்துல யாரும் ஏற மாட்டாங்க. ஆனா நான் மட்டும் தான் நாவ மரத்துல ஏறி நாவப்பழம் பறிப்பேன் தெரியுமா?
நாவ மரத்துல ஏறி நாவப்பழம் பறிக்காம நார்த்தங்காயாடா பறிக்க முடியும்?
நீ பறிச்சு பாரு, அப்பதான் உனக்கு வழி தெரியும்.
சரி விடுடா, இந்த சாதனைய கின்னஸ் புத்தகத்தோட கிழிஞ்ச பக்கத்துல எழுதிருவோம்.
குப்பா, உனக்கு பாட தெரியுமா?
எனக்கு சின்ன பிள்ளையில இருந்தே தொண்டையில பிரச்சனை.
இல்லனா இவர் இளையராஜாவுக்கே டஃப் கொடுப்பாரு.
டான்ஸ் ஆட தெரியுமாடா?
எனக்கு யாரும் கத்து கொடுக்கல.
வேணும்னா மைக்கேல் ஜாக்சனை வர சொல்லட்டுமா?
கவிதையாவது எழுத தெரியுமாடா?
கவிதையா சூப்பரா எழுதுவேன்.
அது போதும்டா. ஓனரம்மா பத்தி ஒரு கவிதை சொல்லு பாப்போம்.
ஓனரம்மா பத்தியா? கோழி போடும் முட்டை, நீ தாண்டி என் வாழ மட்டை. ஆடு போடும் குட்டி, நான் போடுவண்டி உன் காலுக்கு மெட்டி.
ஆசம்,
மாட்டுக்கு இருக்கு கொம்பு, உன்னை பார்த்தா மாமனுக்கு வரும் தெம்பு.
சூப்பரா குப்பா, கலக்குற.
நன்றி. இந்த மாதிரி நான் நிறைய வச்சிருக்கேன்.
அப்படியே வச்சுக்க. என்னடா முறைக்கிற? காதலை தவிர எல்லா கன்றாவியும் இருக்கு உன் கவிதையில.
அப்ப நீயே ஒரு கவிதை சொல்லு.
கவிதையெல்லாம் வேண்டாம், நான் சொல்றத சொல்றேன்.
சொல்லு.
ஓனரம்மா, உங்களை பிடிச்சிருக்கு, நீங்க ஓகேன்னு சொன்னா கடைசி வரைக்கும் வச்சு கஞ்சி ஊத்துவேன்.
அவ்வளவுதானா? இதை சொன்னா காதல் வந்துருமா?
இல்லடா, உன் மேல நம்பிக்கை வரும்.
சரி சரி, இப்போதைக்கு ஏதோ வந்தா சரி. மகாராணி,
சொல்றா சொல்றா, பயப்படாம சொல்றா, நாங்க இருக்கோம்.
ஓனர் அம்மாவை எனக்கு பிடிச்சிருக்கு.
அதை ஏன் என்கிட்ட சொல்ற? எங்க அம்மா கிட்ட போய் சொல்ல வேண்டியதானே?
அம்மா கிட்டயா?
முட்டா பயல, அவளை பிடிச்சிருக்குன்னு சொல்லாம ஓனர் அம்மாவை பிடிச்சிருக்குன்னு ஏன்டா சொல்ற?
யோ, அங்க என்ன பேசிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லம்மா.
கஞ்சி ஊத்துன்னு சொல்றா.
மகாராணி, உங்களுக்கு ஓகேனா கடைசி வரைக்கும் வச்சு கஞ்சி ஊற்றுவேன்.
ஏன் நான் என்ன மாடா கஞ்சி ஊத்த போற?
ஐயோ, நான் அப்படி சொல்லமா?
ஆத்தாடி.
சோறு போடுவேன்னு சொல்ல வந்தம்மா.
ஏன் என்னை பார்த்தா சோத்துக்கு செத்தவ மாதிரி இருக்கா?
நீங்க தப்பாவே புரிஞ்சுக்கிறீங்கம்மா. உங்களை கடைசி வரைக்கும் வச்சு காப்பாத்துவேன்.
யோ, நான் காட்டுல மாட்டிட்டு இருக்கேன், என்னை காப்பாத்த போற?
எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? கடைசி வரைக்கும் உங்க கூடயே இருப்பேம்மா.
அதை என்னையா நீ சொல்றது? ஓடி போன சாந்தியும் கூட்டிட்டு ஓடணும் அப்பன்னு வர்ற வரைக்கும் நீ இங்கதான் இருக்கணும். கொஞ்ச நாளாவே உன் பேச்சு சரியில்லை, ஏதாவது அப்படி இப்படின்னு கேள்விப்பட்டேன் சுழிச்சு விட்டுருவேன்.
விடுங்கப்பா, அடுத்த தடவை பாத்துக்கலாம்.
போடி, நான் கெஞ்சியாவது என் காதல சொல்லியிருப்பேன். நீங்க கஞ்ச ஊத்துறேன்னு சொல்லி என் காதலுக்கே நஞ்ச ஊத்திட்டீங்கல்ல.
பாவண்டா, இவனுக்கு ஒரு சோக பாட்டை போட்டு விடுங்க.
மனசு கேத்த உணரமவ உன் மனசு போல சேர்த்து வைப்போம், திருமணமும் நடத்தி வைப்போம், அவ திமிர கூட அடக்கி வைப்போம். என்ன நடந்ததோ காட்டு பண்ணி கலங்குது, அதனாலதான் சோகம் வந்து நிறைஞ்சது. கோழி இருக்க உனது வாழ்வில் குழப்பமேனடா.